Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜான்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியெல்லாம் ஐம்பது ஐம்பது டி அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டர் தாங்க. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வரும். மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் நாலாயிரத்தி இரநூறு சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குது. வண்டியுடைய புக் பேப்பர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரண்டில் தாங்க இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் இதெல்லாம் வந்து கரண்ட்டில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வண்டி வந்து இது வந்து கேஎல் ரீ நம்பர் வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்க்க போகும்போது ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. ரியர் டயர் ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்கும். இப்போ வந்து டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிட்டாங்க. இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாம் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. மற்றபடி வண்டியுடைய ஆப்ஷன்ஸில் ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வந்துருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் உள்ள டிஎன் பாளையம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜாண்டியெல்லாம் ஐம்பது ஐம்பது டி ஐம்பது ஹெச்பியில் ஃபோர் வீல் டிரைவிங் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.